Sivaji Ganesan நடித்த இரு வேடங்களில் படங்கள் மொத்தம் 21 படங்கள். அவை 7 பிப்ரவரி 1958ஆம் ஆண்டு ரிலீஸான உத்தமபுத்திரன், 4 ஜூலை 1958ஆம் ஆண்டு வெளிவந்த அன்னை நாணை, 3 செப்டம்பர் 1966ஆம் ஆண்டு வெளிவந்த சரஸ்வதி சபதம், 21 அக்டோபர் 1968ஆம் ஆண்டு வெளிவந்த எங்க ஊர் ராஜா, 25 அக்டோபர் 1973ஆம் ஆண்டு வெளிவந்த கௌரவம், 14 ஜூலை 1973ஆம் ஆண்டு வெளிவந்த எங்க தங்க ராஜா, 26 ஜனவரி 1974ஆம் ஆண்டு வெளிவந்த சிவகாமியின் செல்வன், 21 ஆகஸ்ட் 1974ஆம் ஆண்டு வெளிவந்த என் மகன், 11 ஜனவரி 1975ஆம் ஆண்டு வெளிவந்த மனிதனும் தெய்வமாகலாம், 9 டிசம்பர் 1975ஆம் ஆண்டு வெளிவந்த பாட்டும் பரதமும், 18 மார்ச் 1978ஆம் ஆண்டு வெளிவந்த என்னை போல் ஒருவன், 12 மே 1978ஆம்.